Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இது ஒரு அவசர பதிவு தான். என்ன அப்படின்னா, இன்றைக்கி கார்த்திகை திருநாள் இல்லையா? இன்றைக்கி இந்த தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றும் போது நம்ம வாழ்க்கையில் வந்து ராஜயோகம் கிடைக்குங்கிறது அதீத நம்பிக்கை. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீபத்தை நீங்கள் திருக்கார்த்திகை இல்லையா இன்றைக்கி, அதனால இன்றைக்கி ஆறு மணிக்கு நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லை, அந்த தீபத்தில் ஒரு தீபம் இந்த தீபம் நீங்கள் ஏற்றிருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வாழ்வு மாற்றத்தையும் ராஜயோகத்தையும் அடைவதை கண்கூட பார்க்க முடியும். ஓகே, வாங்க இப்போ அது என்ன தீபம் அப்படிங்கிறத பற்றி வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த தீபத்தை இன்றைக்கி நாம் கார்த்திகை தீபம் ஏற்றும் போது சிவபெருமான் படத்துக்கு முன்னாடியோ இல்லை லிங்கத்துக்கு முன்னாடியோ இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கண்டிப்பாக நம்ம வந்து அடைவது நிச்சயம். இது எப்படி ஏற்றணும் அப்படின்னா, அரச மலை அரச மரத்தோட இலை ஒன்று பறிச்சிட்டு வந்துக்கோங்க. அரச மரம் இல்லாத ஊரே இருக்காது. இன்றைக்கி மதியமே போய் அதிலிருந்து ஒரு இலை, நல்ல நுனி கட்டாகாத இலையாக பார்த்து பறிச்சுட்டு வந்துக்கோங்க. பறிச்சுட்டு வந்துட்டு அந்த படத்துக்கு முன்னாடி மாக்கோலம் போட்டுக்கோங்க. அரச மரத்து இலையை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அந்த மாக்கோலத்து மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு அது மேலே இந்த அரச மரத்து இலையை வச்சுருங்க. வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் அந்த அரச மர இலைக்கு வச்சுட்டு அதில் கொஞ்சம் அட்சதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எப்போதும் இன்றைக்கி புது கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் இல்லையா, எல்லார் வீட்லேயும் அகல் விளக்கு இன்றைக்கி புதுசாக தான் ஏற்றுவோம். அப்படி அந்த புது கார்த்திகை தீப விளக்கில் ஒரு விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு இது மாதிரி அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அந்த விளக்கை வந்து அந்த அரச மரத்து மே அந்த அரச மர இலை மேலே வச்சிருங்க. வச்சுட்டு அந்த விளக்கு நிறைய நெய் ஊற்றுங்க. அந்த ஒரு தீபம் நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்போதுமே இன்னைக்கு திருக்கார்த்திகையினால் சிவனுக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றுங்க. நம்ம அஞ்சு விளக்கு வந்து பூஜை பூஜை அறையில் ஏற்றுவோம் இல்லையா, அந்த அஞ்சு தீபமுமே பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. இல்லை நெய் தீபம் வந்து ஏற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம எப்போதும் ஏற்றுவது போல் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். அந்த நெய் நிறைய விளக்கு நிறைய ஊற்றிட்டு அதில் ரெண்டு திரி போட்டுக்கோங்க. அந்த தீபத்துக்கு பூ வச்சு விட்டுருங்க. அடிமுடியை பார்க்க முடியாத சிவன் நம்மளுக்கு வந்து தீப ஒளியில் காட்சி கொடுத்தாரு. அந்த நாள் தான் இந்த திருக்கார்த்திகை. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அக்னி ஸ்தலமான திருவண்ணாமலையை நாம் மனசார நினச்சாவே நம்மளுக்கு வந்து முக்தி அடையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படி நாம் அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை மனசார நினச்சிக்கிட்டு இந்த தீபத்தை உங்களுடைய கஷ்டங்கள் என்னென்ன நம்ம வாழ்க்கைக்கு தேவையோ அதையெல்லாம் மனசார நினச்சிக்கிட்டு இந்த ஒரு தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் என்பது கண்டிப்பாக நம்ம அடைந்தே தீர்வோம். மரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா அரச மரம் தான் வந்து உயர்ந்த மரம். அதாவது மர மரத்திலே வந்து அரசனாக திகழக்கூடிய இந்த மரத்தில் அந்த மரத்திலிருந்து ஒரு இலையில நாம் தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள், பண கஷ்டம், மன கஷ்டம், குழந்தை இல்லாமல் இருக்கிறது, வேலை வாய்ப்பு அமைவது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீபம் ஒரு தீபம் நம்ம ஏற்றி நம்பிக்கையோடு வழிபடும் போது எல்லாமே எல்லா கஷ்டங்களும் தீரும் என்பது அதீத நம்பிக்கை. அதனால இன்னைக்கு கா ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு நாம் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றும் போது இந்த ஒரு தீபத்தை ஈசனுக்கு முன்னாடி ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த இலையை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தீபம் இன்னைக்கு ஃபுல்லாக எரியுமில்ல, அதாவது கார்த்திகை தீபம் நம்ம ஏற்றி வச்சதுக்கப்புறம் அது எரியிறப்பவே அது வரைக்கும் இந்த தீபம் எரிஞ்சால் போதும். இந்த தீபம் எரிஞ்சு முடிகிற வரைக்கும் அது எரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம தீபத்தை மலை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த அரச இலையை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்த நாள் எடுத்து நீர்நிலைகள்லையோ இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துலையோ நாம் பூஜை அறையில் உள்ள பூக்கள் எல்லாம் நம்ம போடுவோம்ல, அதோடு சேர்த்து இதையும் போட்டுடலாம். திருவண்ணாமலையில் ஜோதீஸ்வரனாக காட்சி தரும் இந்த உலகத்துக்கே ஒளியை தரக்கூடிய அந்த அண்ணாமலையாரை மனசார நினச்சிக்கிட்டு இந்த ஒரு தீபத்தை நம்மளுடைய வீட்டில் இன்றைக்கி மறக்காமல் ஏற்றுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமான், அந்த அக்னி ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலையார் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் மன நிறைவையும் எல்லா செல்வ வளங்களையும் அள்ளி தரணும் அப்படின்னு மனசார வேண்டி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.